Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம மார்க்கெட் எப்படி போயிட்டு இருக்கு? இப்போதைக்கு மார்க்கெட் வந்து மாற்றம் இல்லாம தான் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்கு மார்க்கெட் நிலவரம் அப்படின்றத பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். மார்க்கெட் இப்போதைக்கு மாற்றம் இல்லாம தான் இருக்கு. இப்போதைக்கு அந்த அந்த ஏறின ரேஞ்சில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பாதுகாத்து அப்படியே கொண்டுட்டு போகுது. ஸோ இந்த டிசம்பர் எண்டுக்கு நம்ம வந்து நிஃப்டியை வந்து ஹையா எதிர்பார்க்கலாமா சார்? ஏன்னா நம்ம கெஸ்டெல்லாம் இன்னொரு கெஸ்டெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த லாஸ்ட் வரையுமா இந்த இயர் எண்டு வரையுமா அப்படிதான் இருக்குன்றாங்க. நீங்க உங்க ஒப்பீனியன், இந்த இயர் எண்டு முடியறதுக்கு இன்னும் ஒரு 20 டேஸ் தான் இருக்குன்னு வைங்க. ஸோ இந்த இயர் எண்டு வரையும் இந்த ஒரு வாலட்டாலிட்டி, அதாவது ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இந்த 25க்குள்ளேயே இப்படி சுத்திக்கிட்டு இருக்குமா எப்படி சார்?
ம் ஆமா, நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா நம்ம குளோபல் சுச்சுவேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்றது கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பக்கம் என்ன சொல்றது அக்ரிவேட் ஆகிட்டு தான் இருக்கு. ஒரு பக்கம் இந்த சிரியா ப்ராப்ளம் புதுசாக கிராப் அப் ஆயிருக்கு. ஸோ இஸ்ரேல் திரும்பி அது உள்ள இறங்கி அங்க அவங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறதும், ஸோ ரஷ்யா திரும்ப உள்ள வருவாங்களோ அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியான அந்த குழப்பங்கள் அப்படின்றது அங்கே நடந்துட்டு தான் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ மற்றபடி ட்ரம்ப்போட இப்போ நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே டேரிஃபை வந்து கூட்ட போறோம் எல்லா அகெயின்ஸ்ட் ஆல் இம்பார்ட்டன்ட் கண்ட்ரிஸ் சொல்லிட்டு இருக்கிற விஷயமும் பொதுவாக உலக பொருளாதாரத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்துமோ அப்படின்ற ஒரு நிச்சயமற்ற தன்மையை அங்கே உருவாகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ டொமஸ்டிக்கலி அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னாலும் இன்ஃப்ளேஷன் வந்து கூடியிருக்கிற ஒரு சுச்சுவேஷன், நம்ம ஆர்பிஐயோட மானிட்டரி பாலிசி மீட் நடந்தப்பையும் அவங்க ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த சுச்சுவேஷன் அப்படின்றது இன்னும் அதே மாதிரி தான் தொடர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால நிச்சயமற்ற தன்மைகள் நிறைய சந்தைக்கு எப்பயுமே பிடிக்காது. அது இருந்தாலும் இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பொருளாதாரம் சார்ந்தும் நிறைய கேள்விக்குறிகளோட தான் இருக்கிறோம். அதே சமயம் பொலிட்டிக்கலா, அதாவது இன்டர்நேஷனல் லெவல்ல பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனும் நிச்சயமற்ற தன்மை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு. என்ன ஒண்ணு, கடந்த 4 நாட்களாக அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது சந்தை வந்து ஒரு பெரிய ஏற்றம் இறக்கம் இல்லாமல் இருக்கு. இதனுடைய ஒரு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் அப்படின்றது நமக்கு என்னைக்கு நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி அன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு பிரேக் அவுட் ஆச்சு. இந்த 24,450 அப்படின்ற ஒரு எல்லை முக்கிய தடை நிலையா இருந்தது. அதை பிரேக் பண்ணி மேலே போயிடுச்சு. அந்த பிரேக் பண்ணி மேலே போயிட்டு முதல் கட்டமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே எங்க தடுக்கப்பட்டிருக்கு, 24,850, ஒரு 400 பாயிண்ட்டுக்கான ஒரு மூவ்மெண்ட் நடந்து இப்போ அந்த 400 பாயிண்ட்டுக்குள்ளேயே தான் இருந்துட்டு இருக்கு. 24,450க்கும் 4850 இருக்கும். 450 850 இந்த 400 புள்ளிக்குள்ள தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த 800 உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டே வந்தோம், 24,450 உடைக்கும் போது ஒரு reverse head and shoulder pattern ஃபார்மேஷன்ஸும் இதுல வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட 25,400 450 நோக்கி கூட நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கிறோம். ஆனாலும் ஒவ்வொரு தடையிலையும் இப்ப பாத்தீங்கன்னா தடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அவ்வளவு ஈஸியா அந்த எல்லைக்கு போயிடுமா அப்படின்னா இல்ல. முதல் கட்டமா 24,850 தடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த கட்டம் அதை தாண்டினால் அப்படின்னு பார்க்கும்போது 25,150 அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அங்கிருந்து இன்னொரு 300 பாயிண்ட்ல இருந்து 350 பாயிண்ட் மேல் நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு. அங்க ஒரு வலிமையான தடைநிலை இருக்கு. அதனால இப்போதைக்கு ட்ரெண்ட் வைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டெக்னிக்கலா still it is in favour of the upside. அதே நேரம் எஃப்ஐஸ் சொல்லக்கூடிய அந்நிய நிதி நிறுவனங்கள் இந்திய சந்தையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் இது வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு வாங்குறவங்களா தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 14,000 கோடி கிட்ட அவங்க வாங்கியிருக்கிறாங்க. டிஐஸ்ன்னு சொல்லக்கூடிய டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி அவங்க வாங்குறது குறைவு, விற்கிறது கொஞ்சம் கூட, வாங்குறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. But net on net 750 crores பையில தான் இருக்கிறாங்க. ஆக இந்த மாசம் இது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்டா இன்ஸ்டிடியூஷன்ஸ்ன்றவங்க பை சைல தான் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்கிறோம். குளோபல் மார்க்கெட்டோட இண்டஸ்ட்ரஸ் அப்படின்னு பார்க்கும்போது நேற்றுக்கு முடிஞ்ச அமெரிக்க சந்தை சற்றே வலு குறைந்து, பெரிய இறக்கம்னு சொல்ல முடியல, இருந்தாலும் டவ் ஜோன்ஸ், S&P 500, Nasdaq போன்றவை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சற்றே வலு குறைந்து முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு காலையில துவங்கும் போதும் நம்முடைய சந்தை அப்படின்றது அதனுடைய துவக்கம் முடிவு ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் இல்லை தான். அதனுடைய ஓப்பனிங் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது 24,620 அப்படின்னு பார்க்குறோம். முடியும் போது 641, ஒரு 20 பாயிண்ட் கேப்ல தான் நடந்திருக்கு. அந்த ஹைக்கும் லோக்கும் உள்ள டிஃபரன்ஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் இல்லை. அதாவது ஒரு நெருக்கமான நகர்வுல இருந்து முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது குளோபல் மார்க்கெட்டோட சினாரியாவும் பெரிய மாற்றம் இல்லாமல் இருப்பதும், காலையில் ஆசிய சந்தைகள் துவங்கும்போது அது கொஞ்சம் கலந்துதான் துவங்குச்சு. ஜப்பானோட நிக்காய் சந்தை அதுவும் ஒரு பெரிய மாற்றம் இல்லை ஆரம்ப முடிவு. அதுக்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஷங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய சீன சந்தை அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் அப்படின்னு பெருசா சொல்ல, பட் பாசிட்டிவ் சைட்ல கொஞ்சம் முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மற்றபடி ஹாங்காங் சந்தை, தாய்வான் சந்தை இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவா தான் முடிஞ்சிருக்கு. ஆக ஒரு மிக்ஸ்டு பேக்னு சொல்லுவோம், கலந்து நகர்ந்திருக்கிற ஒரு சூழல்ல இப்போதைக்கு மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பக்கவாட்ட நகர்ல இன்னும் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பட் ஒரு பிரேக் அவுட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir. So நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம இந்த புது இயர்ல வேணா என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த டைம் அப்படின்றது இந்த இயர் ஃபுல்லாவே இப்போ அதாவது இந்த முடிய போற அந்த ஒரு 20 டேஸ்ல அந்த ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் எப்படி இருக்கு சார்? அதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கா பெர்ஃபார்மன்ஸ்? அண்ட் வந்து மற்ற செக்டார்ஸ் எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு சார்?
In fact large cap, mid cap, small cap அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இப்போதைக்கு இந்த மிட் கேப் ஸ்மால் கேப் தான் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். செக்டார் வைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆக்சுவலி வங்கித்துறை அப்படின்றது நிப்டியை விட ஒரு வேகமான ஒரு ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தது. இப்போ 4 நாளா பக்கவாட்டு நாள் இருந்தாலும் கூட ஒரு அடுத்த கட்ட நகர்வு அப்படின்னு வந்து மேல் நோக்கி நகரும் போது அதிகமான உந்துதல் அப்படின்றது வங்கித்துறையில வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை தொடர்ந்து அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஆட்டோமொபைல் செக்டர் அப்படின்றது ரொம்ப பின்தங்கி தான் இருந்துகிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அது என்ன பண்ணுது, தன்னை மேல் நோக்கி நகர்த்த முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அது ஃபெயில் ஆகுறதுக்கான வாய்ப்பும் உண்டு. ஏன்னா ஒவ்வொரு ஏற்றத்திலுமே வந்து செல்லிங் ப்ரெஷர் அதில் ஜாஸ்தியா இருக்கு. இருந்தாலும் குறுகிய காலத்துல ஒரு சின்ன நகர்வை கொடுப்பதற்கான ஒரு முயற்சியில் இப்போது ஈடுபட்டு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். எஃப்எம்சிஜி செக்டார் அப்படின்றது ஏற்கனவே நிறைய அடி வாங்கின ஒரு செக்டாரா இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த செக்டார் ஒவ்வொரு ஏற்றத்திலுமே செல்லிங் வருது. அதனால அதை கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒவ்வொரு ஏற்றத்திலும் கொஞ்சம் லாபத்தை எடுக்கணும் அப்படின்றதுதான். ஸோ ஃபார்மா செக்டார் அதனுடைய குட் பீரியட் அப்படின்றதெல்லாம் முடிஞ்சு இப்போ அந்த ஒரு ரெக்கவரி ஃபேஸ்ல இருக்கு. பெரிய வீழ்ச்சியும் விழுந்தது, இப்போ ஒரு ரெக்கவரி ஃபேஸ்ல இருக்குது. நிஃப்டியை ஒட்டி நகர முயற்சி பண்ணுது. ஆனாலும் அதுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏற்றத்திலும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இப்போ வந்துட்டு தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து ஐடி தான் வந்து கிங் ஆஃப் the செக்டார்ஸ்ன்னு சொல்லலாம். ஐடி வந்து இன்னைக்கும் மிக வலிமையான ஸ்ட்ராங்கான ஒரு ஏற்றத்துல தொடர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கடைசியா மெட்டல் செக்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து இப்போ கடந்த 2-3 வாரமா நல்லாவே ஏறிச்சு. இப்போ ப்ராஃபிட்டை புக் பண்ண வேண்டிய நேரத்துல இருக்கிறதாவும் நம்ம பார்க்குறோம். ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி நிஃப்டி வந்து கடந்த வாரங்கள்ல நகர்ந்ததுன்னு பார்க்கும்போது அதை விட படுவேகம் அப்படின்னு சொன்னா டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வேகத்துல இந்த ஸ்மால் கேப் பங்குகள் வந்து மேலே ஏறி நகர்ந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி மிட் கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சளைச்சது இல்லை. ஸ்மால் கேப்புக்கு இணையாக இல்லை அதை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட ஒரு வேகத்தை கொடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அதனால இப்போதைக்கு small cap mid cap are roaring அப்படின்னு சொல்லலாம். பட் லார்ஜ் கேப் இப்போதைக்கு சைட் லைன்ல இருக்கு.
Okay sir. So என்னென்ன நிலவரம் அப்படின்றத செக்டார்ஸ்ல சொல்லிட்டீங்க. சார், கோல்டு சில்வர்லாம் டச் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ கோல்டு சில்வர் நிலவரம்லாம் எப்படி சார்? கோல்டு வந்து ஏறிக்கிட்டு இருக்க மாதிரி நியூஸ் எல்லாம் இருந்துச்சு. இப்போ முதலீடுக்கு இப்போ கரெக்டான டைமா இல்லை வந்து ப்ராஃபிட் எடுக்கலாமா கோல்டுல கூட, இன்னும் வெயிட் பண்ணணுமா?
ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இப்போ வந்து அஃப்கோர்ஸ் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கிற வரைக்கும் கோல்டுக்கு ஒரு டிமாண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனால் இப்போ முன்ன மாதிரி அந்த கோல்டோட நகர்வு அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள மாறினதாக தான் நம்ம பார்க்குறோம்.
அதனுடைய அந்த ரேஞ்ச் அப்படின்றது வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள இப்போ மேலே ஏறிட்டே இருக்கானா, ஆமா ஏறுது. ஆனா ஒரு குறிப்பிட்ட எல்லை மேலே வரும்போது என்ன பண்ணுது, செல்லிங் ப்ரெஷர் வருது. எப்படி ஒரு வீழ்ச்சி வந்ததோ, ஏறக்குறைய இந்த வீழ்ச்சி அப்படின்றது வந்து எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31 அக்டோபர்ல இருந்து விழ ஆரம்பிச்சு. ஸோ 31 அக்டோபர்ல இருந்து விழுந்து 14 நவம்பர் வரைக்கும் அது விழுந்தது இல்லையா? அந்த வீழ்ச்சியில பெரும்பகுதியை அதை ரெக்கவர் பண்ணிடுச்சு. இப்போ ரெக்கவர் பண்ணிட்ட சூழ்நிலையில இப்ப தொடர்ந்து மேலே ஏறுமானா இல்லை, அங்க இப்ப செல்லிங் வர ஆரம்பிக்குது அப்படின்றது உண்மை. அதனால இப்ப யாரும் அதான் நீண்ட கால முதலீட்டாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமா எஸ்ஐபி முறையில வாங்கிட்டே இருக்கலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி குறுகிய கால முதலீட்டாளர்கள் அப்படின்னும் போது இப்ப வாங்குறதை தவிர்த்துட்டு ஒரு டிப்பு வரட்டும். மேபி இப்ப இருக்கிறதுல இருந்து அது என்ன பண்ணணும், கிட்டத்தட்ட இன்னொரு 5ல இருந்து 7% இறக்கம் வந்தா வாங்குறதை பத்தி யோசிக்கலாம். பட் நீண்ட கால அடிப்படையில தங்கமும் நமக்கு வந்து ஒரு டீசென்டான ரிட்டர்ன் கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
Okay sir. So market update கொடுத்தாச்சு சார். நம்மளோட எம்எஸ்எம் கிளாஸும் பேசிக்கும் அடுத்து வரப்போகுது இல்லையா?
ஆமா.
எப்போன்னு சொல்லுங்க சார்.
ஸோ வர வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு பேசிக்ஸ் வகுப்பு இருக்கு. பொதுவாக பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்ற வகுப்பு புதியவர்களுக்காக நம்ம வச்சிருக்கிறோம். மார்க்கெட்ல ஏற்கனவே இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், தங்களுடைய நண்பர்கள் உறவினருக்கு சொல்லி விடலாம், சந்தையை பத்தி ப்ராப்பரா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலாமே அப்படின்றதுக்கு அவங்க கிட்ட நம்ம கேட்கலாம், அவங்கள ரெஃபர் பண்ணலாம். இன்னொன்று வந்து master the stock market program அதுக்கு அடுத்த வாரம் வருது. ஸோ இந்த ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்றோம், எல்லாருமே பங்கு சந்தைக்குள்ள வரும்போது ப்ராப்பரா ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி அப்ஜெக்டிவ் ஓரியன்டா அதுக்கான இலக்கு வச்சு அதை நோக்கி நகரணும், ஒரு நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்னை கொடுக்குற மாதிரி. அந்த மாதிரி பண்றதுக்கு தங்களுடைய குறுகிய கால தேவைகளையும் அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி அதை மெயின்டைன் பண்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கற்றுக் கொடுக்குற ப்ரோக்ராம் தான் இந்த master the stock market program. இது வந்து எல்லாருமே படிக்கிறதுக்கு ஏதுவாக இரவு 8ல இருந்து 9 மணிக்கு ஆன்லைன்ல நம்ம வந்து மண்டே டு ஃப்ரைடே 4 வார காலம் வச்சிருக்கிறோம். அதனால இது பெண்களும் நிறைய இப்ப படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயம். வேலைக்கு போறவங்களுக்கும் ஏதுவாக இந்த டைம் வச்சிருக்கிறோம். கண்டிப்பா எல்லாருமே படிச்சு அவங்களுடைய வாழ்க்கையின் பொருளாதாரத்தை முன்னேற்றணுன்றது நான் ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன்.
Okay sir. So இந்த கிளாஸஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இம்மிடியேட்டாக அட்டன் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட ஊர் பேரை கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வாட்ஸ்அப் பண்ண டைமே இல்லை அப்படின்னாலும் இம்மிடியேட்டாக கால் பண்ணிவிடுங்க. குறிப்பாக யாரெல்லாம் வாட்ஸ்அப் பண்ணுறீங்க கால் பண்ணுறீங்களோ நம்ம வியூவர்ஸ்க்கு எம்எஸ்எம் கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு சார் சூப்பரான ஆஃபர் வேறு கொடுக்க போகிறாரு. நிறைய எல்லா இதுலேயுமே ஆஃபர் இருக்குது, அது நம்ம வியூவர்ஸ்க்கு மட்டும்தான். அதனால இமிடியேட்டாக கிளாஸை புக் பண்ணுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.